இன்று மதியம் ரெண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்த இடம் வந்து வடக்கு அச்சம்பட்டி. இந்த வடக்கு அச்சம்பட்டிக்கு பல முறை ஆய்வு பணிக்கு வந்திருக்கேன். அதுக்கு காரணம் இந்த இருக்க உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம்.
அச்சம்பட்டி.
வடக்கு அச்சம்பட்டி ஊர். இவர் மூலம் நான் நிறைய போர் இந்த ஊருக்காக பார்த்து கொடுத்துருக்கேன். இவங்க தோட்டத்துக்கு தான் முத முத பார்த்து கொடுத்தேன். ஒன்றா ரெண்டா?
எங்களுக்கு வந்து 2 போர்.
2 போர் தோட்டத்துக்காக பார்த்து கொடுத்தது. அதுக்கு பிறகு அவங்க வீட்டுக்கு அவர் மூலமாக இங்கே நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன். எல்லாமே பெரும்பாலும் சக்ஸஸ் தான். ஒரே ஒரு போர் மட்டும் அந்த முத்துப்பாண்டி அவர் அங்கே உட்காந்துருக்காரு. அவர் இடத்துல மட்டும் ஒரு புது மீட்ரு ஒன்று வாங்கியிருந்தாங்க, எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே. அதை ஆழமாக டீப்பராக கரெக்டாக ஸ்கேன் பண்ணணும்னு எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. புது மீட்ரு. நம்ம எத்தனை அடி போட்டோம் அந்த முத்துப்பாண்டி தோட்டத்தில்?
இதில் இங்கேயா இங்கேயா?
அங்கே
அதில் வந்து நான் 500.
400 அடியா? 500 அடி. நாங்கள் 600 700 800 அடி வரைக்கும் ஸ்கேன் அந்த எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே வச்சு பண்ணோம். ஆனால் அது கிளிக் ஆகலை. அது ஒன்று தான் ஃபெயிலியர் இல்லை, அது வந்து அட்டர் ஃபெயிலியர்னே சொல்லலாம். எனக்கு அதுக்கப்புறம் அந்த எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே வச்சு டீப்பராக சர்வே பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ண இடம் இங்கே தான். இங்கே வந்து ஏறக்குறைய எத்தனை போர் பார்த்துருப்போம் நம்ம இந்த ஊரில் சுற்றி? 50 போர்வெல் பக்கம் பார்த்ததுல ஒரு போர் ரொம்ப ஃபெயிலியர். அதை ஆழமாக பார்க்க போய் அது மேலே மட்டும் பார்த்துருந்தா தண்ணி வராதுன்னு சொல்லிட்டு போயிருப்போம். ஆழமாக பார்த்து கீழே வெடிப்பு இருக்கிற மாதிரி அது நமக்கு ரிப்போர்ட் வந்துட்டு அந்த எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வேல அது ஒரு போர் ஃபெயிலியர் ஆச்சு. அதுக்கு பிறகு அவருக்கு இங்கே ஒரு தோட்டம் கிணறுக்கு பார்த்து கொடுத்தா மேலே தான் 100 அடி மட்டும் எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே மூலம் பார்த்து ஒரு கிணறுக்கு அருமையான ஒரு இடம் பார்த்து கொடுத்தோம்.
தோட்டத்துக்கு நம்ம கடை.
அது நம்ம போர் போடும்போது எத்தனை அடி எவ்வளோ இன்ச்சு தண்ணி வந்துச்சு? அது
தண்ணி வந்து 1.5 இன்ச் தண்ணி வரும்.
1.5 இன்ச்சு தண்ணி போர்வெல் போடும்போதே 1.5 இன்ச்சு தண்ணி வந்துச்சு 100 அடிக்குள்ளே. இப்போ அதில் கிணறு அடிச்சிருக்காரு.
புதுசாக அடிச்சிருக்கு. தண்ணி வந்து மேலே 60 அடியிலையும் கிடக்கு, ஓடையிலையும் கிடக்கு.
60 அடி கோட்டையில் நல்லா தான் போடுதா?
ஓடும். இன்னும் 5-6 ஏக்கர் தண்ணி பாயும்.
ஸோ ஒரு அருமையான ஒரு கிணறு அவருக்கு பிடிச்சி கொடுத்துருக்கேன். எல்லாம் ஆசீர்வாதம் மூலம்தான் அந்த ஏரியாவை சுற்றி பார்த்துருக்கேன். அவங்க ரெஃபரன்ஸை தான் இங்கே ஆய்வு பண்ணிக்கு வந்திருக்கேன். இது ஃபஸ்ட்டு ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஏன்னா இவர் தான் ஏன்னா
யானோக்கா உங்கள் பேர்? எத்தனை போர்? 4 போர் போட்டிருக்கீங்க. 4 போர் கிணறு அமைக்கிறதுக்காக 4 போர் டெஸ்ட் போர் போட்டிருக்காரு. 100 அடி 100 அடி. அதில் போதிய அளவு போர்வெல் போடும்போது எதுலேயும் தண்ணி வரலை. இப்போ நல்ல ஒரு கிணறு அமைப்பதற்கு உண்டான ஒரு இடத்த தேர்வு செய்ததுக்காக இது ஃபஸ்ட்டு ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. 45 மீட்டர் லென்த்து, 125 மீட்டர் ஆழம்தான். இதில் எது நமக்கு கிணறு அமைக்க உள்ள சிறந்த இடங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். இது ரிப்போர்ட்டு கையில் வந்துடும். இப்போ நம்ம பார்த்துட்டு எதில் கிணறு அடிக்கலான்னு முடிவு பண்ணலாம். அது தூரமாக தெரிகிறது வந்து குவாட் சைட்டு கிழக்கு.
தண்ணியை சேமித்து வைக்கக்கூடிய பாறை. ஆனால் அந்த பாறையினுடைய சரிவு வந்து கிழக்கு நோக்கி கிடக்கு. அது வந்து ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டு இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு. நீங்கள் சைடு போர் போட்டு எடுத்துக்கலாம். அவர் முத்துப்பாண்டி சைடு போர் போட்டாரா?
சைடு சைடு நாலு பக்கமே போட்டோம்.
கிழக்கு பக்கம் போட்டால் எப்படி இருக்குது?
கிழக்கும் தண்ணி பரவாயில்ல, மேற்கா போட்டும் நல்ல தண்ணி.
நல்ல தண்ணி.
ஆமாம்.
ஸோ ரெண்டு டேரக்ஷன்லாம் இங்கே சைடு போர் போடலாம். மேற்கே கிழக்கே சைடு போர் போடக்கூடிய இடம் இந்த இடம். ஏன்னா கரெக்டாக வடக்கு தெற்க இந்த ஏரியாவில் நீரோட்டம். அந்த பரம்பே சொல்லும், குவாட் சைடு பரம்பு கரெக்டாக வடக்கு தெற்க நீரோட்டம் அந்த ஏரியாவில் பாறை அமைப்பு. அது குவாட் சைட்டு. ஆனால் இங்கே வந்து சாரணங்கிட்டு கருங்கல் பாறை வரும். இந்த 4 போர்லேயும் அப்படி தான் வந்திருக்கு. இந்த ஒரு போர் மட்டும் வித்தியாசமாக வந்திருக்கு. காரடி பிரஸ் நைஸ் மாதிரி இருக்குது. மற்ற போரெல்லாம் கருங்கல் பாறை. உங்களுக்கு கிணறு அமைஞ்சால் இதுக்குள்ளே அமைய வாய்ப்பு இருக்குது. நம்ம அது வரைக்கும் ஸ்கேன் பண்ணிடுவோம், தெரிஞ்சிடும் கம்ப்ளீட்டாக என்னென்னு.
ம் சரி.
அது சொன்னாப்புல பாறை தான் கிடக்குன்னு எனக்கு.
பாறை ரொம்ப மோசமான பாறை.
ஆ.
நம்ம இடம் அடையாளம் வச்சது கொஞ்சம் பரவாயில்ல. 50 அடியிலேருந்து 70 அடி வரைக்கும் தண்ணியை உள்ள சேமித்து வைக்கக்கூடிய பாறை.
ம்.
மற்றபடி அதுக்கு கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை.
எத்தனை கசம் இருக்கு?
கெஜத்தில் சொல்லணுமோ 20 கெஜம்மா அதிகப்படி.
அம்மா தண்ணி இத்தனை கசம். ம்.
60 அடி
60 அடி தான் கரெக்டாக நீர் மட்டும் அதில் தான் கிடக்கு.
ம்.
60 அடி 65 அடி.
இலக்கம்.
ஆமாம், இலக்கங்கிறது 70 அடி. ஒரு 20 கஜான்னு வைங்களேன்.
ம்.
இலக்கம் வந்து புல் இலக்கம். அந்த காக்கா பொண்ணு மாதிரி இருக்கும். அந்த அதில் கிடக்கா அந்த அந்த தரம் தான் இது.
அந்த கிடக்குலையே அந்த மாதிரி அதுதான் வரும்.
அந்த காக்காவுக்கு பொண்ணு பாறை இருக்கும்.
ஆமாம்.
இப்போ அதுக்கு கிழக்கையும் நல்ல இடம் இல்லை, இங்கிட்டும் நல்ல இடம் இல்லை.
ம். ம்.
இப்போ நம்ம அடையாளம் வச்சோம்ல, அது மட்டும் கொஞ்சம் பரவாயில்ல, அவ்வளோதான்.
ஆமாம்.
இப்போ போர்வெல் சோர்ஸ்னால் நான் அதை கொடுக்க மாட்டேன்.
ம்.
இப்போ எனக்கு போர்வெல் தண்ணி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை நான் கொடுக்க மாட்டேன்.
தேவையில்லை.
ஆமாம், கிணறு அடிக்கணும் அது ஓகே, பார்ப்போம். அதை விட நல்ல இடம் அமைதான்னு பார்ப்போம். அவர் முத்துப்பாண்டியும் 4 போர் ஃபெயிலியரான பிறகு நீங்கள் சொல்ல போய் தான் நம்ம வந்து பார்த்தது.
நான் சொன்ன பிறகு பார்த்துக்கோ.
அவருக்கு நம்ம டெஸ்ட் போர் போடும்போதே 1.5 இன்ச் தண்ணி.
அவன் அந்த முக்கில் போய் அடிக்கணும்னு ரெடி பண்ணிட்டான்.
ஆ
ஏன்னா முளை பிடிக்கிறதுக்கு சொல்றதுக்கு வந்தவன் தான் எங்கப்பா அப்படின்னு சொன்னேன்.
ம் ம்
நான் போட்டேன், ஒன்றுலையும் தண்ணி வரலண்ணா. தண்ணி வராமல் போய் எது போய் கிணறு அடிக்க போகிற? அப்புறம் சார்ட்டான ஒரு வார்த்தை கேட்டுக்கணும் அப்படின்னு.
ம் ம்
அதுக்கப்புறம் உடனே சொல்லி மறுநாளே வந்து
ம்
நானுமே இப்போ எதுக்கோ வந்தவ தான் அந்த தெருவுக்கு.
நான் முதல்ல சொன்னோம்ல, அவனுக்கு அடிக்கும் போதே கூட்டியாந்து காட்டிக்கிட்டே அடிங்க அப்படின்னு போன வருஷத்துலேருந்து இவர்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கும்.
4 போர் போட வீணால ஓட்டிட்டு நீ சொல்லி நான் சொல்லியே
துட்டு போயிருங்களா?
எவ்வளோமாச்சு?
அண்ணன் கூட
100 அடி ஆழம் போட எவ்வளோ கேட்காங்க?
அதுவும்
10,000.
10,000 கேட்காங்களா?
10 ரூபா 12 ரூபா வந்துடும்.
ம், 10,000த்துக்கு தான் போட்டிருக்கோம்.
ம்.
4 போருமே 10 ரூபாய்க்கு தான் போட்டேன்.
ஆமாம், 40,000 ஆயிட்டலாம்.
ஆமாம். பிறகு காமிக்கிறதுக்கு 2 2000.
அதுக்கு அதில் வேற 50,000 போயிட்டு இப்போ
கமிஷன்
ஆ.
தேங்காய்காரனுக்கு
அதுக்கு 2000மா?
ஆமாம்.
ரெண்டு
ஒரு ஆள் 2000 வாங்கிட்டு இந்த போகிற இதை பார்த்தவங்க 2000.
சரி சரி சரி, ஓகே. சரி, அது உங்கள் நம்பிக்கை, அவர் அலையிறதுக்கு கூலி.
நம்பிக்கை தான்.
ம்.
நானும் ஏதோ எடுத்த இடத்த விற்றுட்டு போகக்கூடாதுங்கிற எண்ணத்திலே நானும் ஆலோசனை பண்ணி வாரேன்.
இல்லை இல்லை, தண்ணி எடுத்துடலாம்,
என்னமோ ஆண்டவர் தான் பார்க்கணும்.
உங்களுக்கு கிணறு தான், நம்ம ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க.
ம்.
கிணத்துக்குள்ளே தண்ணி எடுத்துடலாம்.
தண்ணி எடுத்துடலாம்,
சொல்கிறத மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான். நீங்கள் அவன் போட்ட போரெல்லாம் பாருங்க, நீங்கள் ஊர்லேயே இருக்க மாட்டேன். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி போகிறது அவன் அந்த இடத்துல.
ம் ம்.
யார்?
இவன் தான் முத்துப்பாண்டி. 50 சென்ட் பாயுது.
இப்போ நான் நம்ம தோட்டத்துக்கு போட்டு எத்தனை வருஷம் ஆகுது? 2 போர் போட்டு
அது இப்போ ஒரு 20 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
மேலே இருக்கும். 20 வருஷத்துக்கு மேலே இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குல்ல.
மேலே ஓடிக்கிட்டு தான் இருக்கும்.
ஆ, அந்த 2 போர் தான் தோட்டத்துக்கு.
அதனால சாரத்தெல்லாம் பிடிக்க முடியல. அவனும் பக்கத்து தோட்டத்துக்காரனும் அவனும் பக்கத்தில் எல்லாரும் வந்து பிடிச்சி போட்டு பார்த்தான், பிடிக்க முடியல.
ஆ. ம். நம்ம அதை எப்படி பிடிக்க முடியும்?
ஆமாம், ஆனால் இதுக்கு இதுக்கும் இவ்வளோ தான் இருக்குது.
ம். ஆமாம்.
அவனும் பக்கத்துலேயே வந்து போட்டு பார்த்தான்.
ம்
தேங்காரனும் சுற்றி சுற்றி தான் வந்தான், பிடிக்க முடியல.
ம். அது நான் போனால் தான் பிடிக்க முடியும்.
ஆமாம்
நான் அப்படி பக்கத்து இவர் சரத்தை அடுத்தவங்களுக்கு பிடிச்சி கொடுக்க மாட்டேன். அவங்க இதில் வேறு சரம் இருந்தால் தான் பிடிச்சி கொடுப்பேன் வழியே இதே சரத்தை பிடிச்சி கொடுக்க மாட்டேன். ஒன்றை உருவாக்கின பிறகு அதை நானே அழிக்கக்கூடாது இல்லை.
ஆமாம், துட்டுக்கா வேண்டி பார்த்தா நாளைக்கு வந்து அது பேர் கெட்டு போயிடும்.
ஆமாம் ஆமாம். அவங்க தோட்டத்துக்கு உருவாக்குனதோடு சரி, வேறு யார் தோட்டத்துக்கும் அவர் தோட்டத்துக்கு பக்கத்தில் வேறு யாருக்கும் நான் போகல.
அப்புறம் எங்கள் அண்ணன் வீட்டில் அதெல்லாம் வத்தே செய்யாது.
அது சரியான தண்ணி இல்லை. நான்
அந்த இடம் ஃபுல்லாகவே பாயும். அதில் கிணறே அடிக்கலாம்.
முத்துப்பாண்டி மச்சாங்க. ஆமாம்.
ஆமாம். அப்புறம் என் வீட்டில் உள்ள போது
ம்
தெற்கச்சம்பட்டி, வடக்கச்சம்பட்டி, புளியம்பட்டி, இங்கே உள்ள புளியம்பட்டி ஒன்று இருக்குது.
ம்.
ம்
இங்கே எப்படி 100 போருக்கு மேலே போட்டு கொடுத்துருப்பேன். தனியாக இருக்குது. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது ஃபஸ்ட்டு ஸ்கேன் அடையாளத்தை விட ரொம்ப அருமையான இடம். அது போர்வெலுக்கு கூட தண்ணி வந்துடும். மேக்ஸிமம் 300 அடி போடக்கூடிய அளவுக்கு உள்ளது. கிணறு அப்படிங்கிற வியூவில் தான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. 100 அடி டெஸ்ட் போர் போட்டு பார்க்கலாம் அதில். ஏன்னா அந்த ஸ்கேனிங்கில் வந்து டெப்த்து மட்டும் அக்யூரேட்டாக இருக்காது. ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்த ஸ்கேனை விட ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் ரொம்ப அருமை. இங்கே பக்கத்தில் முத்துப்பாண்டிங்கிறவங்க கிணறுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். அருமையான தண்ணி. பட் அவர் பேர் என்ன பேர்? பீட்டரா?
வீட்டு
பீட்டருக்கு தான் இங்கே முத முதல்ல பார்த்தது. அவருக்கும் ரொம்ப நல்ல தண்ணி. போர்வெல் போடும்போது நல்ல தண்ணி வந்துச்சு. கிணறு அடிச்சார்ல, ஆழம் எத்தனை அடி ஆழம் அடிச்சார்?
கிணறு அவரும் 25 தான். 25 அடி.
அதெல்லாம் வத்தவே வத்தாது. ஆமாம், கூழாங்கல்லாம் வந்துச்சு அவருக்கு.
ம்.